ஜெயலலிதாவுடைய ஒரு ஸ்டேச்சர் எம்ஜிஆருடைய ஒரு ஸ்டேச்சருக்கு ஈக்குவலண்ட்டாக தன்னை கருப்பு எம்ஜிஆர்னோ தொப்பி போட்டுக்கிட்டோ எடப்பாடி போஸ்ட் கொடுத்ததுனால எடப்பாடியோ அல்லது யாரோ ஆக முடியாது. உண்மையாக மக்கள் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட போய் போராடினால், ஏன்னா இந்த திமுக பேரில் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. ஆனால் சி தமிழகத்தில் இருக்கிற சாராய ஆலைகள் பெரும்பாலானவை மூணு நாலு பேருக்கு தான் சொந்தம். ஒன்று ஜெகத் ரட்சகன் அவர்கள், ரெண்டாவது டிஆர் பாலு, மூணாவது சசிகலா அம்மையார். திமுக ஆட்சிக்கு வந்தால் நூறுரூவாய்க்கு குறைக்கிறேன்னு ஸ்டாலின் பேசின வீடியோ எங்கிட்ட இருக்குது. ஆனால் இன்றைக்கும் எல்லாரும் இரநூத்தி தொண்ணூறுரூவா முந்நூறுரூவா கேபிளுக்கு கொடுக்குறோம். அதை தாண்டி உங்களுக்கு அமேசான் பிரைம் வேணும், கிரிக்கெட் வேணும்னு சொன்னால் மேலே திருப்பி அந்தந்த ஓடிடி சேனலுக்கு காசு கொடுக்கும். கிட்டத்தட்ட இப்போ முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா ஒரு ஒரு குடும்பம். ஆனால் ஸ்டாலினுடைய வாக்குறுதி நூறுரூவாய்க்கு பார்க்குறேன்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் வந்து மக்கள் இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்திக்கணும். அதிமுக மக்களுக்காக, தமிழ் மக்களுக்கு எம்ஜிஆர் வழியில், க ஜெயலலிதா வழியில் இருக்க போகிறோமா, இல்லை எங்கள் மீறில் இருக்கிற டிவிஏசி வழக்குகளை த தவிர்க்கிறதுக்கு ஸ்டாலினோடு அரவணைச்சிக்கிட்டு பங்காளிகள்னு போகிறோமான்னு தான் கேள்வி. இது எல்லாமே ஈவன் சார்ஜிங் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஏ நம்ம இந்த பேட்டரிஸ் ஏ டபிள்யூஏ பேட்டரி தான் போட முடியும். ஸோ இது எதுவுமே ஹேக் பண்ண முடியாதுங்கிறது, ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் இந்திய தேர்தல் கமிஷன் ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்தது, யாருமே எடுத்துக்கல. ஆனால் தோற்கிறவர்கள் நான் ஏன் தோத்தேன்னா ஆட தெரியாதவன் மேடை கோணல்னு சொன்னாலும் ஒரு பழமொழி மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது சசிகலா தன்னோட கட்சியை ஒருங்கிணைக்கிறதுல மும்முரம் காட்டுறதா சொல்லிட்டு வராங்க. ஓபிஎஸும் இன்றைக்கி வந்து அவர் ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாரு. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்? அதிமுக மறுபடியும் ஒன்றாகுதா?
அதிமுகங்கிறது அதனுடைய மிகப்பெரிய பலம்ங்கிறது அந்த இரட்டை இலை சின்னம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய பெயர்கள். ஆனால் அதுக்கு வந்த ஆரம்ப காலத்திலிருந்து அதுக்கு போன ஓட்டுகளே என்னன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி காமராஜர் தலைமையிலான காங்கிரஸுக்கு போன ஓட்டு தான். இப்போ அது எல்லாமே தேசியத்தை நம்பியவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள தமிழர்கள் எல்லாம் இப்பொழுது பாஜகவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தடுக்க முதல்ல உங்களுக்கு எண்பத்தொன்பதுல நீங்கள் தேர்தலையே திமுக ஜெயிச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா ஜ ஆர் எம் வீரப்பன் போன்றவர், ஜ நெடுஞ்செழியன் போன்றவர்கள் ஜ ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் ஒரு அதிமுகவை வச்சுக்கிட்டாங்க. Thiru Sattur K K S S R Ramachandran, Thirunavukkarasar இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஜெயலலிதா தலைமையில் வச்சாங்க. இது சேவலில் நின்றுச்சு, அது ரெட்டை புறால நின்றுச்சு.
இதுதான் ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் அவங்க அரசியலிருந்து விலகி ஒன்று சேர்ந்ததுனால தான் திருப்பி அதிமுக பலம் பெற்றது. அது போன்ற ஒரு முயற்சியை திரு சசிகலா எடுக்கலாம். பட் இன்னைக்கு அது எந்த அளவுக்கு ரிவைவ் ஆகும், சசிகலாவோ அல்லது எடப்பாடியோ உங்களுக்கு ஜெயலலிதா போன்ற ஆளுமை கிடையாது. பட் எழுவதற்கு ஒற்றுமை வேணுங்கிறது
சசிகலாவும் இந்த விஷயத்தை தயங்கி தயங்கி தான் முன்னெடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த தயக்கத்துக்கு என்ன காரணமாக இருக்குது சார்?
இல்லை. அவங்க இன்னுமே கூட இன்னும் ஒன்றரை வருஷம் என்னமோ அவங்க வந்து அரசியலில் போட்டி போட முடியாது. அவங்க வந்து எப்போ ரிலீஸ் ஆனாங்களோ அதுலேருந்து ஆறு வருடத்துக்கு எலெக்ஷனில் போட்டி போட முடியாது. அதனால எனக்கு நிச்சயமாக தெரியல இருபத்தாறு எலெக்ஷனில் அவர் போட்டி போட முடியுமா இல்லையான்னு. ஏன்னா இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் அவங்க வெளியில் வந்தாங்க. ஸோ இருபத்தாறு தேர்தலில் அவங்க போட்டி போட முடியாது. அது ஒரு காரணம். இன்னொன்று அவங்க வயதும் இருக்கலாம். ஆனால் அவ ஜெயலலிதாவுடைய ஒரு ஸ்டேச்சர் எம்ஜிஆருடைய ஒரு ஸ்டேச்சருக்கு ஈக்குவலண்ட்டாக தன்னை கருப்பு எம்ஜிஆர்னோ தொப்பி போட்டுக்கிட்டோ எடப்பாடி போஸ்ட் கொடுத்ததுனால எடப்பாடியோ அல்லது யாரோ ஆக முடியாது. உண்மையாக மக்கள் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட போய் போராடினால், ஏன்னா இந்த திமுக பேரில் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. ஆனால் அதை ஒன்று சேர்த்து கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. தே எலக இதில் கே கிளாம்பாக்கம் இது இப்போ பேருந்தை பற்றி கேட்டால் அங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பேசுகிறாரு. சரி, அங்கே போய் நின்னுன்னா பஸ்ஸு வரமாட்டேங்குது, உள்ளுக்குள்ளே ஒரு ஹோட்டல் கூட இல்லை. ஐ மீன் ஒரு குடும்பத்தோடு நீங்கள் போகிறீங்க, இங்கேருந்து நீங்கள் ஒரு பேச்சுக்கு சொன்னீங்க நார்த் மெட்ராஸில் இருக்கீங்கன்னு வச்சுங்க, தண்டையார்பேட்டிலையோ இல்லைன்னா அண்ணா நகர்லேருந்து பஸ்ஸை பிடிச்சிட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி போகணுன்னாலே மூணு மணி நேரம் ஆகிடுது. அங்கே ஒரு மணி நேரம் பஸ் இல்லைன்னா குழந்தை அழுது, ஒரு சாப்பாடு வேணும், பால் வாங்கணும்னா கூட இன்னும் ஹோட்டல்கள் போன மாதம் வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி வரைக்கும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறத எதிர்த்து சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஸோ எது திமுகவை தீய தீய சக்தி, கருணாநிதி தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு சொன்னது நான் சொல்லலை, எம்ஜிஆர் ஐயாவும் ஜெயலலிதா ஐயாவும் சொன்னது. அதை எதிர்த்து அதை விட்டுட்டு நாங்கள் பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு annamalai யை தோற்கடிப்பதற்காக அதிமுக ஓட்டுக்களை செஞ்சி ராம் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு போகாமல் திமுகவுக்கு அனுப்புனார்கள்னு சொல்லி இப்போ பல பலத்த குற்றச்சாட்டுகள் வருது.
இல்லை, சசிகலா தயங்குறதுக்கு இன்னொரு காரணமாக பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் அந்த சப்ளை வியாபாரமும் ஒரு காரணமாக இருக்குமா?
சீ தமிழகத்தில் இருக்கிற சாராய ஆலைகள் பெரும்பாலானவை மூணு நாலு பேருக்கு தான் சொந்தம். ஒன்று ஜெகத் ரட்சகன் அவர்கள், ரெண்டாவது டிஆர் பாலு, மூணாவது சசிகலா அம்மையார். ஸோ இதில் இவங்களை தாண்டி மூணாவது பெரிய சப்ளையராக அவங்க இருக்கிறாங்க. அதை வைத்து அவர்கள் மிரட்டப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ vikravandi யில் அதிமுக ஓட்டு எந்த கட்சி புறக்கணிச்சாலும் யாருக்கு எல்லாம் போக வாய்ப்பு இருக்குது? நோட்டாவை தான் குறி வச்சவங்க போவாங்களா, இல்லை இந்த தொண்டர்கள் யாருக்காக செயல்பட வாய்ப்பு இருக்குது சார்? இதெல்லாம்
இல்லை, நோட்டாவை நோக்கி பா அதிமுக ஓட்டு போகாது. பட் அதிமுக பெருமளவில் போன தேர்தல்கள்லாம் பாமக கூட்டணியோடு இருந்தது. அவர்கள் வன்னியர்களை நோக்கி அந்த ஓட்டுகளை நம்பி தான் அவங்க நிற்க வச்ச முன்னால் நிற்க வச்ச கேண்டிடேட்ஸ் அந்த வன்னிய ஜாதியை சேர்ந்த ஒரு புகழேந்திய யாரோ ஒருத்தர் நிற்க வச்சாங்க. அதனால அது பாமகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரும் நம்ம சீமானும் என்ன பண்ணியிருக்கார், அன்பு தர்மபுரியில் யார் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினாங்களோ வன்னியர் கேண்டிடேட்டாக கொண்டு வந்து போடுற, ஜாதி மதம் நான் பார்க்க மாட்டேன் தமிழ் தான் சொன்னவர் திருப்பி அதே வன்னியர் கேண்டிடேட்டை கொண்டு வந்து இங்கே இறக்குறார். ஆனால் மக்கள் ஜாதியை பார்த்து போடலைன்னு சொல்கிறத நம்ம பார்க்கணும்னு சொன்னால் கடலூர் தொகுதியில் திரு இவர் வந்து நம்ம த ட- ட- டைரக்டர் நான் த- இது தங்கர் பச்சான் நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அதனால ஜாதியை மீறி ஒரு இடைத்தேர்தல்ங்கிறது அஹ், ஆளுங்கட்சிக்கு ஒரு ம மணி அடிக்கணும், நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதுக்கு மக்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் இப்போ எவ்வளோ டிவிக்கு செலவு பண்ணுறீங்க? நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க அழுகிறத விட டிவி சேனலில் இந்த ட்ராமாவில் இருக்கிறத பார்த்து அழுகிறீங்க. நீங்கள் உங்களை இப்போ அதுக்கு முந்நூறுரூவா கட்டுறீங்க. நான் திமுக ஆட்சிக்கு வந்தால் நூறுரூவாய்க்கு குறைக்கிறேன்னு ஸ்டாலின் பேசின வீடியோ என்கிட்ட இருக்குது. ஆனால் இன்றைக்கும் எல்லாரும் இரநூத்தி தொண்ணூறுரூவா முந்நூறுரூவா கேபிளுக்கு கொடுக்குறோம். அதை தாண்டி உங்களுக்கு அமேசான் ப்ரைம் வேணும், கிரிக்கெட் வேணும்னு சொன்னால் மேலே திருப்பி அந்தந்த ஓடிடி சேனலுக்கு காசு கொடு. கிட்டத்தட்ட இப்போ முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா ஒரு ஒரு குடும்பம். ஆனால் ஸ்டாலினுடைய வாக்குறுதி நூறுரூவாய்க்கு பார்க்குறேன்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் வந்து மக்கள் இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்திக்கணும். அதை இதை சொல்லி அதிமுக ஓட்டு வாங்கியிருந்தால் அவர்கள் எதிர்க்கட்சி. ஆனால் ப- எ- எ- ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னா, ஏன்னா இந்த தேர்தல்லையே பார்த்தீங்கன்னா திமுக சென்ற முறை வாங்கினதை விட பெரிய அளவில் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் க ப- முப்பத்தேழு சீட்டு வாங்கினதை காட்டாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வாங்கினதை காட்டி பிஜேபி அதிமுகவுக்கு ஓட்டு குறையலன்னு சொல்லி எடப்பாடி அறிக்கை விடுறாரு. நீங்கள் அடுத்தது சீமான் கூட இல்லாட்டி க கம்யூனிஸ்ட் கூட கூட போட்டி போட்டு இப்போ நோட்டாவோட நாங்கள் ஜாஸ்தி வாங்கிட்டோம்னு கூட பெருமையாக சொல்வாரான்னு தெரியல. தயவு செய்து மக்கள் இந்த முறை சிந்தித்து எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போடணும்.
இந்த பை எலெக்ஷனில் annamalai அவரோட கான்ட்ரிபியூட் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அவர் போய் ஒரு ரெண்டு பிரச்சாரம் பண்ணுவாரே தவிர அதுக்கு மேலே இதில் அவருடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைச்சு செய்யணும். கிட்டத்தட்ட இந்த முறை அவர் வந்து ஏதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க. நீங்கள் நோட்டா பற்றி கேட்டீங்க. அந்த தேர்தலில் திருப்பி இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஆ ராசா பற்றி கேட்டீங்க. ஆ ராசாவிற்கு எதிராக நிற்க வைக்க வைக்க பிஜேபி வேட்பாளர் போய் வேட்புமனுவை தாக்கல் செய்யாமல் ஏதோ ஒரு வேலை நடந்தது. அதனால அங்கே பிஜேபி தொண்டர்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் நோட்டாக்கு போட்டாங்க. இந்த இப்போ எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்தூரில், மத்திய பிரதேஷ் இந்தூர்
இரநூறு எழுநூறு தான் இருந்தார்.
இல்லை, எல்முருகன்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பதினான்கு தேர்தலில் க குருமூர்த்தின்னு ஒருத்தர் நிறுத்த வைக்கப்பட்டார். அவர் போய் க- வ- மு- சரியான நேரத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்யலை, இல்லாட்டி பிஜேபி இதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு நிற்கலை. அதனால பிஜேபி ஆதரவு வே- வாக்காளர்கள் அறுபதாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நீலகிரியில் நோட்டாக்கு போச்சு. இந்த முறை மத்திய பிரதேஷ் இந்தூரில் ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சம் ஓட்டு காங்கிரஸ் வேட்பாளர் ஓட்டு வந்து ப- நோட்டாக்கு போயிருக்கு. ஸோ நோட்டாக்கு போகுமான்னு சொன்னால் நிச்சயமாக அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஆ, க- ப- இது அதிமுக ஆதரவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. இப்போ பிரச்சனை என்னன்னா, அதிமுக மக்களுக்காக, தமிழ் மக்களுக்கு எம்ஜிஆர் வழியில் க ஜெயலலிதா வழியில் இருக்க போகிறோமா, இல்லை எங்கள் மீறில் இருக்கிற டிவிஏசி வழக்குகளை அஹ், த தவிர்க்கிறதுக்கு ஸ்டாலினோடு அ, அரவணைச்சிக்கிட்டு பங்காளிகள்னு போகிறோமான்னு தான் கேள்வி.
இப்போது ஏர்போர்ட்லேருந்து கட்சி சார்பாக, பாஜக கட்சி சார்பாக யாருமே ஏர்போர்ட்லேருந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தினங்களுக்கு முன்பு annamalai சொல்லியிருந்தார். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா கோவையில் வானதி சீனிவாசன் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
இல்லை, மெயினாக annamalai சொன்னது அவருக்கு சொன்னது தான். அதாவது ஏன்னா அவர் எங்கே நிறுத்தினாலும், அதாவது இன்றைக்கி இப்போ you YouTube சேனலாக இருக்கட்டும், யூ இப்போ ஐ மீன் இது இப்போ நம்ம டிவி சேனல்கள் பேட்டியை எடுத்துட்டு பத்துக்கு எட்டு போடுறது கிடையாது. அவர் தவறாக பேசினார் அப்படிங்கிற மாதிரி வந்தால் தான் இப்போ போடுறாங்க. பட் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஆதரவு சேனலாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பு சேனலாக இருந்தாலும் சரி, annamalaiன்னு போட்டால் உடனே வியூவர்ஸ் ஜாஸ்தியாகுது. ஸோ அவரை கேள்வி கேட்கணும், அவரை மடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேள்வி கேட்குறாங்க. அவர்கிட்ட வைக்கிற கேள்வியில் பத்து சதவிகிதமான சாரமுள்ள கேள்விகள் திமுக கிட்டேயோ அதிமுக கிட்டேயோ கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் vikravandi யில் நிற்கல, ஏன் உங்களுக்கு தைரியம் இல்லையா, நீங்கள் பங்காளிகளாக திமுகவுக்கு உதவுறீங்களான்னு போய் யாராவது எடப்பாடியை கேட்குறாங்களா? இல்லை. ஆனால் annamalai கிட்ட எல்லாமே கேட்குறாங்க. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக annamalai இனிமேல் ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் கூப்பிடுற இடத்துல தான் நான் கொடுக்க போகிறேன்னு சொன்னார். சி தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அவசரத்தில் எதையாவது ஒன்று சொல்லிட்டா இன்னும் எடிட் பண்ணி ஷார்ட் பண்ணி போடுறாங்க. இப்போ கண்டென்ட் வேணும்னு சொல்லி தான் நீங்கள் யோசிக்கிறோமே தவிர நாங்கள் பல விஷயங்களை யோசிச்சு இப்போ ஐ மீன் இருபது முப்பது வருஷம் அரசியல் சொன்னால் கூட உங்களுக்கு இன்றைக்கி எது போனால் அது மாதிரி அவங்க பேசினது முக்கிய விஷயங்களை விட்டுட்டு ஏதாவது ஒரு சின்ன கண்டென்ட்டை பிரபலப்படுத்தி ஆயிடுது. ஒன்றுமே இல்லை. இப்போ ஏதோ கை விரலை காட்டி அமித்ஷா பேசியதை வச்சுக்கிட்டு என்னென்னமோ ஓட்டுனாங்க. நம்ம மூணு நாளைக்கு எல்லா சேனல்கள்லையும் அதுதான் ஓடுச்சு. ஆனால் இன்னைக்கு வர செய்தி, பாஜகவின் அகில இந்திய தலைவராக நட்டா ரிசைன் செய்ததற்கு பிறகு ஒரு தென்னிந்திய பெண் வரக்கூடும் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஏன்னா பிரியங்காவை அவர்கள் முன்னேற்ற முன்னிறுத்தப் போவதாக செய்தி வருதுனால அதற்கு மாறாக ஒரு பெண்மணி, பெரும்பாலும் ஓபிசியோ இல்லை எஸ்சி சமூகத்தைச் சேர்ந்த தென்னிந்திய பெண்மணி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி எனக்கு டெல்லி பாஜகலேருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் ஹிந்தி தெரிய ஹிந்தி தெரியாதவர் தலைவராக முடியுமான்னு தெரியல. ஏன்னா வானதி அவர்கள் இப்போ வந்து ப பாஜக ப மகளிர் அணி தலைவராக இருக்காங்க. பட் ஹிந்தியில் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. பட் அது மகளிர் அணிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பட் அகில இந்திய தலைவருங்கிறப்ப மிக நிச்சயமாக ஹிந்தி பேசணும். ஸோ இது இன்னும் நல்ல பதவிகள் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. நம்ம தமிழ் மீடியாவுக்கு இரநூறுவா dmk லேருந்து வரணும், நாங்கள் உடன்பிறப்புகளாக இருக்கணும்னு சொல்லி annamalaiயை மடக்கணும்னே போயிட்டுருக்காங்க. அதை மீறி செய்தியாளர்களாக, ஊடகங்களாக, ஆர்எஸ்பி மீடியாவாக இல்லாமல் அவர்கள் செயல்பட்டால் தமிழகத்தில் பெரிய மாற்றம் வரும்.
இப்போ பாஜகவின் சபாநாயகர், பாஜக ஒரு தலைவலி கொடுக்குற விஷயமா இந்த சபாநாயகர் விஷய விவகாரம் வந்து எழுந்திருக்கு. ஸோ தெலுங்கு தேசம் விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? யாருக்கு பாஜக ஒதுக்க வாய்ப்பு இருக்குது?
சார், பாஜகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அன்றைக்கி ரிசல்ட் வந்த உடனே நான் இப்போ அன்றைக்கி I think Jaya ப்ளஸ்ல ஏதோ இருந்தேன். அப்போ அங்கே உடனே ஒரு நியூஸ் கிளிப்பிங் வந்துச்சு. அதை எடுத்து செய்தி படித்தாங்க. அதாவது திரு சரத்பவார் அவர்கள் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாருடன் பேசி இந்தி கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வேலையை தொடங்கியுள்ளார் அப்படின்னு. அதை பற்றி எனக்கு டெல்லியிலேருந்து வந்த செய்தி என்னன்னு சொன்னால், திரு modi அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் ஒரு செய்தியை இண்டி கூட்டணிக்கு லீக் பண்ணிட்டாங்களாம். நாங்கள் எதிர்கட்சியாக இருக்க தீர்மானித்து விட்டோம் அப்படின்னு ஒரு செய்தியை லீக் பண்ணிட்டாங்க. மெஜாரிட்டி இல்லாத ஆட்சிக்கு தலைமையேற்று நடத்த பாஜகவிற்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு. அதை கேட்ட உடனே தான் திரு இவர் நம்ம காங்கிரஸ் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சரத்பவார்கிட்ட சொல்லி நிதிஷ்குமாரையும் இவரையும் கான்டாக்ட் பண்ண சொன்னாங்களாம். நிதிஷ்குமார் கேட்டுட்டு நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் திருப்பி கொஞ்சம் ரெண்டு அவர் கன்சல்ட் பண்ணப்போ ஸோ அங்கே சொல்லிட்டாங்களாம், நம்ம இப்போ அவர் அதுவும் என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் வந்து நிதிஷ்குமாரை பிரதமராக்கி வெளியிலிருந்து ஆதரவு தர தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டவங்க அவங்க கட்சியில் சொல்லிட்டாங்களாம், காங்கிரஸ் ஒரு ஒரு மீட்டிங்லேயும் கட்டாக்கட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூவா முஸ்லீம் பெண்களுக்கு மாதா மாதம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அவர் பேசின வீடியோவை எடுத்து எல்லா மசூதிகளிலும் வாரா வாரம் பிரச்சாரம் நடந்து முஸ்லிம் பெண்கள் ஓட்டுகளை மாற்ற பண்ணியிருக்கு. இப்போ நம்ம தலைமையேற்று பதவிக்கு வந்தால் நிச்சயமாக நமக்கு அந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுக்க முடியாது. ஒன்றுமே இல்லை, அந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா புரிய வைக்கணும்னு வச்சுங்க. இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஒன்றே ஒரு லட்சத்து பதினாறாயிரம் பேர் கொடுக்குறாங்கன்னா அப்போது மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ கோடி வேணும்? இப்போ எட்டாயிரத்தி ஐநூறுனா எவ்வளோ கோடி வேணும்? INDIA ஃபுல்லாக வேணும்னா INDIA பட்ஜெட்டை விட அதிகமாக அதுக்கு தேவை. ஸோ இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால இப்போ எப்பையெல்லாம் காங்கிரஸ் எதிர்கட்சி த தலைவரை பிரதமராக போட்டு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஆறு மாதத்துக்குள்ளே அவங்கள க க காலி பண்ணிட்டு அவர் அதுக்கு மேலே அந்த தலைவர் அரசியல்லேருந்தே போயிட்டார். சந்திரசேகருக்கு கொடுத்தாங்க, சரண் சிங் கொடுத்தாங்க, ஐ கே குஜராலுக்கு கொடுத்தாங்க, ஏன் தேவகவுடா கொடுத்தாங்க. இவங்களை எல்லாம் இவங்க காலி பண்ணதுக்கப்புறம் அவங்க முதலமைச்சர் பதவியும் போயிடுச்சு, அவங்க அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிடுச்சு. நான் டெல்லி இதுலேயே இருந்துக்கிறேன், பீகார் முதல்வராக இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி ஃபோன் பண்ணி சரத்பவார் கிட்ட கேட்டாராம், modi பிரதமராக மாட்டார்னு உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படின்னு உள்ள எனக்கு காங்கிரஸ்லேருந்து வந்துச்சு அப்படின்ன உடனே இவங்க திருப்பி இவங்க ரெண்டு பேர் சொல்லிட்டாங்களா, இல்லை இல்லை நீங்கள் தான் இருக்கணும்னு modi கிட்ட கேட்டோன்னா பிஜேபி சொல்லிடுச்சான், முக்கியமான கேபினட், அதாவது ஃபினான்ஸ், வெளியுறவுத்துறை, இது இராணுவம் போன்ற அது வந்து கே அந்த எந்த பதவிகளும் கொடுக்க மாட்டோம், இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அஞ்சு வருஷமும் வா கொடுப்பீங்கன்னு சொன்னா தான் நாங்கள் ஏற்றுக்கிறதா இருக்கோன்னொன்னு எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நடந்திருக்கு. சபாநாயகரை பொறுத்தவரை உங்களுக்கு சாதாரணமாக வந்து வ வட இந்திய பிரதமர்னு சொன்னால் தென்னிந்தியாவிலேருந்து ஒரு முக்கிய போஸ்ட் கொடுப்பாங்க. நார்மலாக துணை ஜனாதிபதி தென்னிந்தியராக இருப்பார். பட் இந்த முறை வந்து அவர் இதுவானதுனால இப்போ பெரும்பாலும் ஆந்திராவை சேர்ந்த புரந்தரேஸ்வரி பாஜக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வருவார்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு விதத்தில் சந்திரபாபு நாயுடுவுடைய மச்சினி, என்டிஆருடைய பெண்கிறதுனால பெரிய எதிர்ப்பு இருக்க வாய்ப்பு இல்லை.
இவிஎம் மிஷினை ஆக்ட் செய்ய முடியும்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் தெரிவிச்சிருந்தார். இந்த விஷயத்தை எப்படி பார்த்துக்கிறீங்க பார்க்குறீங்க சார்?
சார், எலான் மஸ்க் வந்து அமெரிக்காவுடைய மிஷினை சொல்கிறார். அமெரிக்கா மிஷின்ங்கிறது உங்களுக்கு வந்து இது இன்டர்நெட் கனெக்டட் மிஷின். இது வந்து உங்களுடைய நீங்கள் அந்த முன்னாடி இருக்க இந்த கேமரா இருக்குது, அதுக்கு பேர் என்ன, பட்டன் கேமரா, செல்லு போட்டுக்கிட்டு அந்த மாதிரி அது கம்ப்யூட்டரோட கூட கனெக்ட் பண்ண முடியாது. இப்போ நம்மளுடைய இந்தியன் சிஸ்டத்தில் வைஃபை கிடையாது, ப்ளூடூத் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது. இதை வந்து அதில் ஒரு மெமரி கார்டு மாதிரி ஒரு கார்டு போடுவாங்க. அது ஒன் டைம் மாத்திரம் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அதில் இப்போ பத்து வேட்பாளர் இருக்காங்கன்னா பத்து பேர் பேர் போடுவாங்க. இப்போது ச இப்போ ச நம்ம வட சென்னை தென் சென்னை தொகுதியில் பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருக்கும், ஆ வரிசையில் வேட்பாளர் பேரில் இருக்கும். இப்போ தென் சென்னையில் இருக்கிற வேட்பாளர் பேர் வ மத்திய சென்னையில் இருக்கிற வேட்பாளரோட மேட்ச் ஆகாது. அங்கே பத்து பேர் இருக்காது, பதிமூணு பேர் இருக்காது. அதனால இது ஒரு தடவை ப்ரோக்ராம் இல்லை. இந்த மிஷின் அங்கே போனால் அங்கே செல்லாது, அந்த மிஷின் இங்கே போனால் இங்கே செல்லாது. இது எல்லாமே ஈவன் சார்ஜிங் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஏ நம்ம இந்த பேட்ரிஸ் ஏ டபிள்யூஏ பேட்ரி தான் போட முடியும். ஸோ இது எதுவுமே ஹேக் பண்ண முடியாதுங்கிறது, ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் இந்திய தேர்தல் கமிஷன் ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்தது, யாருமே எடுத்துக்கல. ஆனால் தோற்கிறவர்கள், நான் ஏன் தோத்தேன்னா ஆட தெரியாதவன் மேடை கோணல்னு சொன்னாலும் ஒரு பழமொழி மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால எலான் மஸ்க் சொல்கிறது இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுற அந்த மிஷினை சொல்லி இதை பற்றி மிக தீவிரமாக இந்தியன் சுப்ரீம் கோர்ட் ஆராய்ந்து அதிக ஐ மீன் இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, இவிஎம் மேலே கூறப்படும் சந்தேகம் கிளப்புபவர்கள் இந்திய வளர்ச்சி இந்திய ஒற்றுமைக்கு எதிரான கருத்து கொண்டு இந்தியாவின் பெயரை கெடுக்கும் கும்பலால் செய்யப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் இவங்க கவலைப்படலைங்க. இந்த மாதிரி ஆட்கள் இதை பேசிகிட்டே தான் இருப்பாங்க.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துல பற்றி மிக்க நன்றி சார்.